அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க நான் படிக்க வச்ச பசங்க எல்லாருமே சோ எல்லாரும் கிராமத்துக்கு போய் டென்ட் போட்டு மரத்தடியில சாப்பாடு மரத்தடியில தூக்கம் ஒரு விவசாயி வீட்டுக்கு தெரியாம டக்குன்னு உள்ள போவோம் ஏங்க ஒரு டிராக்டர் வாங்கினா தம் பிள்ளைய படிக்க வச்சு அவர் படிக்காம இருப்பாரு தம் பிள்ளைய படிக்க வச்சு பெரியாளாக்கி ஒரு இருபது வருஷம் வெயிட் பண்ணும் அவரும் வேலைக்கு போய் அவரும் ஒரு லோன் எடுத்த அப்புறம் தான் டிராக்டர் வரும் ஒரு இருபது வருஷம் வெயிட் இருபதே நிமிஷத்துல ஒரு டிராக்டர் உங்க வீட்டாண்டு போய் நின்று அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் எப்படி இருக்கும் அத பாக்குறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம் ஆனா என்ன பண்ணாலும் உடம்பு முக்கியம் இல்ல நம்ம நல்லா இருந்தாலும் பாக்க முடியும் அதால சிவா மாஸ்டர் கூட்டிட்டு போறோம் ஜிம் மாஸ்டர் சிவா சொல்லுங்க